கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது பரிசுத்தவான்களின் 7 நாள் விண்வெளி பயணம் என்ற தலைப்பின் கீழாக நாம் வாசிக்கப் போகிறோம். அதிலே ஏன் 7 நாள் விண்வெளி பயணம் என்று நாம் பார்க்கும்போது, வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், அவர் 7ஆம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரமளவும் அமைதல் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்துவானவர் 7ஆம் முத்திரையை உடைக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து இங்கே பூலோகத்துக்கு வரப்போகிறாங்க. அதைத்தான் இங்கே விற்பனையாக கொடுத்துருக்கு. அப்போ அரை மணி நேரம் அப்படிங்கிறது தீர்க்க தரிசனத்தின்படி 7.5 நாட்கள். அப்போ 7.5 நாட்களில் அங்கே கிறிஸ்துவும் அவரோடு சேர்ந்த தேவ தூதர்களும் எல்லாரும் சேர்ந்து இந்த பூமிக்கு வருவதற்கு அரை நாளும், இங்கே பூமியில் உள்ளவர்களை எல்லாரையும் சேர்த்து கொண்டு பரலோகத்திற்கு கொண்டு போவதற்கு 7 நாள் பயணமும் என்று இந்த புத்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நான் இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். எல்லாரும் மிகுந்த பயத்தோடும் பக்தியோடும் இதை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பரலோகம் செல்ல ஒரு வாரம். இயேசுவை சந்திக்க நாங்கள் சென்று கொண்டிருந்த பாதையில் எங்களது காவல் தூதர்கள் உட்பட அனைவரும் மகிழ்ச்சியாயிருந்தோம். நாங்கள் ஆகாயத்தில் உயர எழும்பின பொழுது உயிர் தெழுந்தவர்களும் மறுரூபமாக்கப்பட்டவர்களும் ஒன்றாக வந்து சேரவே எங்கள் எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகரித்தது. எப்பொழுதாவது ஒரு தடவை எங்களுக்கு அறிமுகமானவர்களை கண்டவுடன் அல்லேலூயா என்று நாங்கள் சத்தமிட்டோம். எனினும் எங்களுக்கு அருமையானவர்களை பார்க்க நாங்கள் ஆவலுடன் இருந்ததால் நாங்கள் தாமதிக்காமல் தொடர்ந்து சென்றோம். எங்களில் சிலர் எங்களது காவல் தூதர்களிடம் எங்களது நகரத்து மக்கள் எங்கே பரமேறி கொண்டிருக்கிறார்கள் என்று வினவினார்கள். அதற்கு அவர்கள் உடனே சம்மதித்து ஒருங்கே திரண்டு பரமேறி கொண்டிருக்கும் கூட்டத்தின் வெவ்வேறு பிரிவுகளுக்கும் எங்களை அழைத்துச் சென்றனர். மனதை மகிழ்வுறச் செய்யும் சில காட்சிகளை பார்க்கும்படி எங்களது வேகத்தை குறைத்தோம். தங்கள் மண் படுக்கையில் இருந்து அப்பொழுதுதான் உயிர் தெழுந்த குழந்தைகள் எழும்பி வந்தபோது அவர்கள் தாயின் கரங்களில் சேரும்படியாக அந்த குழந்தைகளின் காவல் தூதர்கள் அவர்களை வழிநடத்தினார்கள். தங்களது குழந்தைகளை மீண்டும் பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் அந்த குழந்தைகள் பரிபூர்ணமான நித்திய முழு வளர்ச்சியை பெற்றுக்கொள்வார்கள் என்று அவர்களுக்கு தெளிவாக தெரிந்தபோது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அதை கண்ணுற்ற போது எங்களது இதயங்கள் ஆனந்த பரவசத்தால் நிறைந்தன. இதையொத்த மற்ற காட்சிகள் இதை போன்ற மகிழ்ச்சி கலந்தவைகளாக காணப்படவில்லை. ஏனெனில் ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட குழந்தைகள் உதாசீனப்படுத்தப்படவில்லை. அவர்களின் காவல் தூதர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு பரலோகம் செல்லும் வழியிலே அவர்களின் மேல் தனிப்பட்ட கவனம் செலுத்தினர்.
பரமேறி சென்று கொண்டிருந்த மிகப்பெரிய கூட்டத்தின் ஊடாக நாங்கள் கடந்து செல்லும்படி எங்கள் காவல் தூதர்கள் வழி நடத்தினர். பின்பு நாங்கள் எங்களது தந்தையர்களையும் தாய்மார்களையும் சித்தப்பாமார்களையும் மாமாமார்களையும் மற்றும் சித்திமார்களையும் அத்தைமார்களையும் பார்த்தோம். ஆனால் அவர்களை கடைசியாக நாங்கள் அடக்கம் செய்த போது பார்த்திருந்ததை காட்டிலும் எவ்வளவு வித்தியாசமாக அவர்கள் காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் முதிர்ந்த நிலையில் தோல் சுருக்கத்துடனும் மற்றும் கூனி குறுகியும் இருந்தார்கள். சிலர் மரணத்திற்கு முன் மிகவும் சுகவீனத்தோடு இருந்திருந்தார்கள். அது அவர்களின் தோற்றத்தை மாற்றியிருந்தது. இப்பொழுது அவர்கள் இளமையும் வலிமையுடையவராக காணப்பட்டனர். அவர்களின் தோல் சுருக்கங்கள் இல்லாமற் போயிற்று. உடல் நலக்கேடு, நோய் மற்றும் முதுமையை காட்டும் அறிகுறிகள் அனைத்தும் முற்றிலும் நீக்கப்பட்டிருந்தன. அவர்களது உடலின் அங்க அமைப்புகள் ஒரு ஒத்திசைவாகவும் பூரணமாகவும் காணப்பட்டன. அனைத்து ஊனங்களும் குறைபாடுகளும் கல்லறைகளிலேயே விடப்பட்டிருந்தன. மகிழ்ச்சியில் குரல் எழுப்பி நாங்கள் வேகமாக சேர்ந்து சென்றபோது அழியாத நித்திய அழகிலே ஒருவர் மற்றொருவரை அடையாளம் கண்டு கொள்வதில் பிரச்சனை எதுவும் எங்களுக்குள் இருக்கவில்லை. அவர்களும் எங்களை பார்த்தபோது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். எங்களது மகிழ்ச்சியூட்டும் தோற்றத்தை வர்ணித்தார்கள். எங்களுடைய அங்கக்கூறுகள் சில மாற்றப்பட்டிருந்தன. ஆனால் எங்களுடைய நண்பர்களும் மற்றும் பிரியமானவர்களும் எங்களை கண்டு கொண்டு இளமையில் நாங்கள் இருந்தது போலவே இருப்பதாகவும் அதை காட்டிலும் சிறப்பாக இயல்புகளை உடையவர்களாக இருப்பதாகவும் கூறினார்கள். மேல் நோக்கி சென்ற பாதையில் நாங்கள் தொடர்ந்தபோது உயிர்த்தெழுதல் மற்றும் மறுரூபமாகுதல், தனி நபரை அடையாளம் கண்டுகொள்ளுதல் போன்ற காரியங்கள் முற்றிலும் பாதுகாக்கப்பட்டிருப்பதை தேவன் திட்டமிட்டிருந்தார் என்று எங்களுக்கு காவல் தூதர்கள் விளக்கினார்கள். ரட்சிக்கப்பட்டோரின் சரீரங்கள் கல்லறைக்கு சென்றடைந்த அதே துகள்களிலிருந்து ஒருங்கிணைக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது மிகவும் சிறந்ததொரு தனி பொருளால் உண்டாக்கப்பட்டிருந்தன. அவர்கள் இயல்பான பாவத்தன்மையுள்ள சரீரங்களில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது ஆவிக்குரிய சரீரங்களில் எழுப்பப்பட்டிருந்தார்கள். முன்பை விட கிறிஸ்துவிற்கு ஒத்த உயர்ந்த சிறந்த இயல்புகளை பாக்கியமாக பெற்றிருந்தார்கள். மரணத்தில் இயல்பும் குணாதிசயமும் தேவனிடத்திற்கு திரும்பியிருந்தன. அவைகள் பாதுகாக்கப்பட்டிருந்தன. ஆனால் தெளிவான தனித்த மனப்பாங்கு தேவனிடத்திற்கு செல்லவில்லை. உயிர்த்தெழுதற்காக கல்லறையில் வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு நபரும் அவருடைய சொந்த குணத்தை மட்டுமல்ல, தனித்தன்மை வாய்ந்த அதே அங்கக்கூறுகளையும் பெற்றுக்கொண்டார்கள். மறுரூபமாக்கப்பட்டவர்கள் தங்களது குணத்தையும் உயர் கூறுகளையும் பாதுகாத்து கொண்டார்கள். இது நிமித்தம் எங்கள் பிரியமானவர்களை மட்டுமல்ல, எங்கள் நண்பர்களையும் அடையாளம் காண முடிந்தது. விதைக்கப்பட்ட தானியத்திலிருந்து வரும் செடிகளுக்கு மறுரூபமாகுதலை ஒப்பீடு செய்து தூதர்கள் எங்களுக்கு விளக்கி கூறினார்கள். பூமியிலிருந்து அதிக தொலைவில்லாத ஏராளமான தூதர்கள் சூழ இயேசு அமர்ந்திருந்த அந்த குறிப்பிட்ட இடத்தை நோக்கி நாங்கள் பயணித்து நெருங்கி கொண்டிருந்தோம். திரள் கூட்டமான பரிசுத்தவான்களோடு இணைந்து பின்தொடர்ந்து இரண்டு செங்குத்தான அணிவரிசைகளில் தூதர்கள் மேல் நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். இரு மருகிலும் உள்ள ஏதாவது ஒரு செங்குத்தான அணிவரிசையில் சேர்ந்து கொள்ளத்தக்கதாக எங்களது காவல் தூதர்கள் சற்று நேரம் எங்களை விட்டு பிரிந்து சென்றனர். இப்பொழுது எங்களை சுற்றிலும் இருந்தவர்களை மறந்து எங்களுக்கு முன்னிருந்த காட்சியின் மேல் எங்கள் கவனத்தை செலுத்தினோம். எங்கள் தலைகளை உயர்த்தி நோக்கினோம். சிங்காசனத்தின் இடத்திற்கு நாங்கள் நெருங்கி சேர்ந்து கொண்டிருந்த போது நீதியின் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் எங்கள் மேல் பிரகாசித்தன. இயேசுவையும் பிதாவாகிய தேவனையும் முகமுகமாக தரிசிப்பதில் எங்கள் ஏற்படும் பயம் அனைத்தும் எங்களை விட்டு போய்விட்டிருந்தது. தேவ ஒத்தாசையின் மூலமாக பூரண குணத்தை நாங்கள் அமைய பெற்றிருந்தோம். மீட்பரின் இரத்தத்தால் ஒவ்வொரு பாவ குணமும் ஒவ்வொரு பூரணமற்ற தன்மையும் நீக்கப்பட்டிருந்தன. அவருடைய மகிமையின் பிரகாசமும் மேன்மையும் சூரியனின் நடுப்பகல் வெளிச்சத்தை காட்டிலும் மிக அதிகமாக எங்களுக்கு அருளப்பட்டிருந்தது. எங்களது உடலின் புற அழகை காட்டிலும் உள்ளார்ந்த ஒழுக்க நிலையின் அழகும் இயேசுவின் பண்பின் பரிபூர்ணமும் எங்கள் மூலமாக பிரகாசித்தது. இந்த சமயத்தில் நாங்கள் குற்றமற்றவர்களாக தூதர்களின் சிறப்புரிமைகளிலும் மேன்மையிலும் பங்கு பெற்றவர்களாக எங்களது மீட்பருக்கு முன்பாக நின்றோம். சாவினின்று சாவாமையை தரித்து கொள்ளத்தக்கதாக மறுரூபமாக்கப்பட்ட எங்களை போன்றோருக்கும் திறக்கப்பட்ட கல்லறை அண்டையில் உயிர்த்தெழுந்து நின்றவர்களுக்கும் காவல் தூதர்களால் கொடுக்கப்பட்ட அந்த வாழ்த்துரையை மீண்டும் இயேசு கூறி தமது மக்களை புதிய வாழ்வை ஏற்றுக்கொள்ளும்படி வரவேற்றார். தனது படுக்கை அறையிலிருந்து மீட்டவரை நம்பிக்கையோடு நோக்கி பார்த்த ஒரு நபரை அவர் அங்கு கண்டார். தன் பலவீனத்தை மேற்கொள்ள வேண்டுமென்று கொண்டிருந்த ஏக்கத்தினால் முன்பு குடிகாரனாய் இருந்த ஒரு நபர் கிறிஸ்துவிலே நம்பிக்கை வைத்து வெற்றி பெற்றவராய் அங்கு காணப்பட்டார். பெருந்திரளான மக்கள் கூட்டத்தை இயேசு கண்ணுற்ற போது மனநிறைவு அவருடைய முகத்தில் பிரதிபலித்ததை நாங்கள் அனைவரும் காணக்கூடியதாக இருந்தது. அவரும் அவருடைய பிதாவும் மன நிறைவோடு இருந்தது வெளிப்படையாக காணப்பட்டது. இயேசு தமது தியாகத்தின் பலனை கண்டபோது தம்மால் செய்யப்பட்ட ஈடுபலியின் பலனை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். ஆத்துமாவின் விலை மதிப்பு இத்தகையதானதால் பிதா கொடுக்கப்பட்ட விலை கிரயத்தை கண்டு மனநிறைவடைந்தார். கிறிஸ்து தாமே அவரது தியாகத்தின் பலனாக பெற்ற கனிகளை கண்டு திருப்தி அடைந்தார். பரலோகத்தை நோக்கியதான எங்கள் பயணத்தை நாங்கள் தொடங்க இப்பொழுது ஆயத்தமாயிருந்தோம். கீழே பூமி பாழாய் கிடந்ததை நாங்கள் காண முடிந்தது. இடிபாடுகளும் மடிந்த சடலங்களும் எங்கனும் காணப்பட்டன. மலைகளில் விழுகையாலும் கல்மழையாலும் அல்லது வியாதியினாலும் அழிக்கப்படாதவர்கள் ஆண்டவருடைய வருகையின் பிரகாசத்தினால் எரித்தழிக்கப்பட்டார்கள். முதலாம் மரணமாகிய இந்த நியாயத்தீர்ப்பின் காட்சி என்னும் நிலையானது எங்கள் கண்களுக்கு முன்பாக மாத்திரமல்ல, எண்ணிறந்த மற்ற உலகங்களில் உள்ள குடிமக்களுக்கு முன்பாகவும் நடைபெற்றது. தேவனுடைய ராஜ்யத்தின் ஆளுகை என்பது மெய்ப்பித்து காட்டப்பட்டது. பிரமாணமானது அவரது பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் நிலை பெற்றது. ஒவ்வொருவருடைய காரியமும் தீர்மானிக்கப்பட்டு அனைவருக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. பாவம் கவர்ச்சியாக தோற்றமளித்து முடிவடைந்து விட்டது. பாவம் தனக்கேயுரிய அனைத்து பயங்கரமான பரிமாணத்தில் இப்பொழுது காணப்பட்டது. மிருக சரிஷ நட்சத்திரத்தின் திறந்த வெளியை நோக்கியும் மற்றும் அதற்கப்பால் இருக்கிற பரலோகத்தின் தலைநகரை நோக்கியும் பயணம் இப்பொழுது ஆரம்பமாயிற்று. எங்களது மேகரதம் மிக பெரிதாக இருந்ததால் அதன் வேகத்தை குறித்தோ அல்லது அது அசைவது குறித்தோ எங்களுக்கு எந்த உணர்வும் இல்லாதிருந்தது. புதிய எருசலேமிற்கு பயணம் செய்ய எங்களுக்கு மொத்தம் 7 நாட்களாயின. இயேசுவும் அவருடைய மகிமையின் தூதர்களும் இந்த உலகத்தினிடத்திற்கு இறங்கி வந்த வேகத்தை காட்டிலும் இந்த வேகம் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. அப்பொழுது அவர்கள் அந்த முழு பயணத்தையும் அரை நாளிலே நிறைவு செய்திருந்தார்கள். இவ்வாறாகத்தானே அந்த 7.5 நாட்களுக்கு பரலோகத்தில் அமைதி நிலவியது. ஏனெனில் தேவனுடைய பிள்ளைகளை பரலோகம் அழைத்து கொண்டு செல்வதற்கு இயேசுவோடு தூதர்களும் வந்ததால் பரலோகம் வெறுமையாயிருந்தது. ஆமென்.